கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்து மதம் ஆசை வாழ்க்கை எதிலே ஓடிக்கொண்டிருக்கிறது ஆசையிலும் நம்பிக்கையிலுமே ஓடிக்கொண்டிருக்கிறது சராசரி மனிதனை ஆசைதான் இழுத்துச் செல்லுகிறது அவன் தவறுக்கெல்லாம் அதுவே காரணமாகிறது வேண்டும் என்கின்ற உள்ளம் விரிவடைந்து கொண்டே போகிறது போதும் என்ற மனம் சாகும் வரை வருவதில்லை ஐம்பது காசு நாணயம் பூமியில் கிடந்து ஒருவன் எனக்கு அது கிடைத்துவிட்டால் வழிநெடுக நாணயம் கிடைக்கும் என்று தேடிக்கொண்டே போகிறான் ஒரு விஷயம் கைக்கு கிடைத்துவிட்டால் நூறு விஷயங்களை மனது வளர்த்துக் கொள்கிறது ஆசை எந்த கட்டத்தில் நின்றுவிடுகிறதோ அந்த கட்டத்தில் சுயதரிசனம் ஆரம்பமாகிறது சுயதரிசனம் பூர்த்தியானவுடன் ஆண்டவன் தரிசனம் கண்ணுக்கு தெரிகிறது ஆனால் எல்லோராலும் அது முடிகிறதா லட்சத்தில் ஒருவருக்கே ஆசையை அடக்கும் அல்லது ஒழிக்கும் மனப்பக்குவம் இருக்கிறது என் ஆசை எப்படி வளர்ந்ததென்று எனக்கே நன்றாக தெரிகிறது சிறு வயதில் வேலையின்றி அலைந்தபோது மாதம் இருபது ரூபாயாவது கிடைக்கக்கூடிய வேலை கிடைக்காதா என்று ஏங்கினேன் கொஞ்ச நாளில் கிடைத்தது மாதம் இருபத்தைந்து ரூபாய் சம்பளத்திலே ஒரு பத்திரிகையில் வேலை கிடைத்தது ஆறு மாதம்தான் அந்த நிம்மதி மாதம் ஐம்பது ரூபாய் கிடைக்காதா என்று மனம் ஏங்கிற்று அதுவும் கிடைத்தது வேறொரு பத்திரிகையில் பிறகு மாதம் நூறு ரூபாயே மனம் அவாவிற்று அதுவும் கிடைத்தது ஐநூறுக்கு தாவிற்று ஆயிரமாக வளர்ந்தது ஈராயிரமாக பெருகிற்று யாவும் கிடைத்தன இப்பொழுது நோட்டடிக்கும் உரிமையையே மனது கேட்கும் போலிருக்கிறது எந்த கட்டத்திலும் ஆசை பூர்த்தியடையவில்லை இவ்வளவு போதும் என்று எண்ணுகின்ற நெஞ்சு அவ்வளவு கிடைத்தும் அடுத்த கட்டத்திற்கு தாண்டுகிறதே ஏன் அதுதான் இறைவன் லீலை ஆசைகள் அற்ற இடத்தில் குற்றங்கள் அற்று போகின்றன குற்றங்களும் பாவங்களும் அற்று போய்விட்டால் மனிதனுக்கு அனுபவங்கள் இல்லாமல் போய்விடுகின்றன அனுபவங்கள் இல்லை என்றால் நன்மை தீமைகளை கண்டுபிடிக்க முடியாது ஆகவே தவறுகளின் மூலமே மனிதன் உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவன் ஆசையை தூண்டிவிடுகின்றான் ஆசையை மூன்று விதமாக பிரிக்கிறது இந்து மதம் மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசை வளர்ந்து விட்டால் கொலை விழுகிறது பொன்னாசை வளர்ந்து விட்டால் களவு நடக்கிறது பெண்ணாசை வளர்ந்து விட்டால் பாபம் நிகழ்கிறது இந்த மூன்றில் ஓர் ஆசை கூட இல்லாத மனிதர்கள் மிகவும் குறைவு ஆகவேதான் பற்றற்ற வாழ்க்கையை இந்து மதம் போதித்தது பற்றற்று வாழ்வதென்றால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடிப்போய் சந்நியாசியாவதல்ல இருப்பது போதும் வருவது வரட்டும் போவது போகட்டும் மிஞ்சுவது மிஞ்சட்டும் என்று சலனங்களுக்கு ஆட்படாமல் இருப்பதே பற்றற்ற வாழ்க்கையாகும் ஆசை தீமைக்கு அடிப்படையாக இல்லாதவரை அந்த ஆசை வாழ்வில் இருக்கலாம் என்கிறது இந்து மதம் நான் சிறைச்சாலையில் இருந்தபோது கவனித்தேன் அங்கே இருந்த குற்றவாளிகளில் பெரும்பாலோர் ஆசை குற்றவாளிகளே மூன்று ஆசைகளில் ஒன்று அவனை குற்றவாளி ஆக்கியிருக்கிறது சிறைச்சாலையில் இருந்து கொண்டு அவன் முருகா முருகா என்று கதறுகிறான் ஆம் அவன் அனுபவம் அவனுக்கு உண்மையை உணர்த்துகிறது அதனால்தான் பரம்பொருள் மீது பற்றுவை நிலையற்ற பொருட்களின் மீது ஆசை வராது என்கிறது இந்து மதம் பற்றுக பற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்பது திருக்குறள் ஆசைகளை அறவே ஒழிக்க வேண்டியதில்லை அப்படி ஒழித்து விட்டால் வாழ்க்கையில் என்ன சுகம் அதனால்தான் தாமரை இலை தண்ணீர் போல் என்று போதித்தது இந்து மதம் நேரிய வழியில் ஆசைகள் வளரலாம் ஆனால் அதில் லாபமும் குறைவு பாபமும் குறைவு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து ஐநூறு ரூபாய் மட்டுமே கிடைத்தால் அந்த ஐநூறு உனக்கு பணமாகத் தெரியாது இருநூறு எதிர்பார்த்து உனக்கு ஐநூறு கிடைத்தால் நிம்மதி வந்துகிடுகிறது எதிர்பார்ப்பதை குறைத்துக்கொள் வருவது மனதை வைக்கிறது என்பதே இந்துக்கள் தத்துவம் எவ்வளவு அழகான மனைவியை பெற்றவனும் இன்னொரு பெண்ணை ஆசையோடு பார்க்கிறானே ஏன் லட்சக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை பெற்றவன் மேலும் ஓர் ஆயிரம் ரூபாய் கிடைக்கதென்றால் ஓடுகிறானே ஏன் அது ஆசை போட்ட சாலை அவன் பயணம் அவன் கையில் இல்லை ஆசையின் கையில் இருக்கிறது போகின்ற வேகத்தில் அடி விழுந்தால் நின்று யோசிக்கிறான் அப்போது அவனுக்கு தெய்வ ஞாபகம் வருகிறது அனுபவங்கள் இல்லாமல் அறிவின் மூலமே தெய்வத்தை கண்டுகொள்ளும்படி போதிப்பதுதான் இந்து மத தத்துவம் பொறாமை கோபம் எல்லாமே ஆசை பெற்றெடுத்த குழந்தைகள்தான் வாழ்க்கை துயரங்களுக்கெல்லாம் மூல காரணம் எதுவென்று தேடி பார்த்து அந்த துயரங்களிலிருந்து உன்னை விடுபட செய்ய அந்த காரணங்களை சுட்டிக்காட்டி உனது பயணத்தை ஒழுங்குபடுத்தும் வேலையை இந்து மதம் மேற்கொண்டிருக்கிறது இந்து மதம் என்றும் சந்நியாசிகளின் பாத்திரம் அல்ல அது வாழ விரும்புகிறவர்கள் வாழ வேண்டியவர்களுக்கு வழிகாட்டி வள்ளுவர் சொல்லும் வாழ்க்கை நீதிகளைப் போல இந்து மதமும் நீதிகளையே போதிக்கிறது அந்த நீதிகள் உன்னை வாழ வைப்பதற்கே அல்லாமல் தன்னை வளர்த்து கொள்வதற்கு அல்ல உலகத்தில் எங்கும் நிர்பந்தமாக திணிக்கப்படாத மதம் இந்து மதம் உன் உள்ளம் நிர்மலமாக வெண்மையாக தூய்மையாக இருக்கிறது என்பதற்கு அடையாளமாகவே அது திருநீர் பூசச் சொல்லுகிறது உன் உடம்பு நோய் நொடியின்றி ரத்தம் சுத்தமாக இருக்கிறது என்பதற்காகவே குங்குமம் வைக்கச் சொல்லுகிறது இவள் திருமணமானவள் என்று கண்டு கொண்டு அவளை நீ ஆசையோடு பார்க்காமல் இருக்க பெண்ணுக்கு மாங்கல்யம் சூட்டுகிறது தன் கண்களால் ஆடவனுடைய ஆசையை ஒரு பெண் கிளறிவிடக்கூடாது என்பதற்காகவே அவளை தலைகுனிந்து நடக்கச் செல்கிறது யாராவது ஆடவன் தன்னை உற்று நோக்குகிறான் என்பதை கண்டால் இந்த பெண்கள் மார்பகத்து ஆடையை இழுத்து மூடிக்கொள்கிறார்களே ஏன் ஏற்கனவே திருத்தமாக உள்ள ஆடையை மேலும் திருத்துகிறார்களே ஏன் எந்த ஒரு கவர்ச்சியும் ஆடவனுடைய ஆசையை தூண்டிவிடக்கூடாது என்பதால் ஆம் ஆடவன் மனது சலனங்களுக்கும் சபலங்களுக்கும் ஆட்பட்டது கோவிலிலே தெய்வ தரிசனம் செய்யும் போது கூட கண் கோதையர்பால் சாய்கிறது அதை மீட்க முடியாத பலவீனனுக்கு அவள் சிரித்துவிட்டால் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல் ஆகிறது பொம்பளை சிரிச்சா போச்சு புகையிலை விரிச்சா போச்சு என்பது இந்துக்கள் பழமொழி கூடுமானவரை மனிதனை குற்றங்களில் இருந்து மீட்பதற்கு தார்மீக வேலி போட்டு வளைக்கிறது இந்து மதம் அந்த குற்றங்களில் இருந்து விடுபட்டவனுக்கே நிம்மதி கிடைக்கிறது அந்த நிம்மதியை உனக்கு அளிக்கவே இந்து மத தத்துவங்கள் தோன்றின இன்றைய இளைஞனுக்கு ஷேக்ஸ்பியரை தெரியும் ஷெல்லியை தெரியும் ஜேம்ஸ் பாண்ட் தெரியும் கெட்டு பின்புதான் அவனுக்கு பட்டினத்தாரே புரியும் ஓய்ந்த நேரத்திலாவது அவன் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் உபதேசங்களை படிப்பான் ஆனால் இந்து மதம் என்பது வெறும் சாமியார் மடம் என்ற எண்ணம் விலகிவிடும் நியாயமான நிம்மதியான வாழ்க்கையை நீ மேற்கொள்ள உன் தாய் வடியில் உன் துணைக்கு வருவது இந்து மதம் ஆசைகளை பற்றி பரஹம் பரமஹம்சர் என்ன கூறுகிறார் ஆழமுள்ள கிணற்றின் விளிம்பில் நிற்பவன் அதனுள் விழுந்து விடாமல் எப்போதும் ஜாக்கிரதையாக இருப்பதைப் போல் உலக வாழ்க்கையை மேற்கொண்டவன் ஆசாபாசங்களில் அழிந்து விடாமல் இருக்க வேண்டும் என்கிறார் அவிழ்த்துவிடப்பட்ட யானை மரங்களையும் செடி கொடிகளையும் வேரோடு பிடுங்கி போடுகிறது ஆனால் அதன் பாகன் அங்குசத்தால் அதன் தலையில் குத்தியதும் அது சாந்தமாகிவிடுகிறது அதுபோல் அடக்கி ஆளாத மனம் வீண் எண்ணங்களில் ஓடுகிறது விவேகம் என்ற அங்குசத்தால் அது வீழ்த்தப்பட்டதும் சாந்தமாகி விடுகிறது அடக்கி ஆள்வதன் பெயரே வைராக்கியம் நீ சுத்த வைராக்கியனாக இரு ஆசை வளராது உன்னை குற்றவாளியாக்காது உன் நிம்மதியை கெடுக்காது